வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today.
I will say and you say, Jai Shri Ram, Jai Shri Ram, Jai Shri Ram.
Jai Sriram Jai ஸ்ரீராம்னு மதுரை பொறியியல் கல்லூரியில் ஆளுநர் கத்தியிருக்காரு. அந்த மாணவர்களும் வேறு வழி இல்லாமல் திருப்பி சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு உருவாகியிருக்காங்க. ஏன்னா மாணவர்கள், ஒரு கவர்னர் வந்து கல்லூரியே ஏற்பாடு பண்ணுது, அவர் பாட்டுக்கு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்தியிருக்கிறாரு. ஒரு பொறியியல் கல்லூரியில் இவ்வளவு அநாகரிகமாக, கண்ணிய குறைவாக, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக ஒரு ஆளுநரே இப்படி பேசியிருக்கிறாரு. ஆனால் இவருக்கு இது புதிது கிடையாது. ஏற்கனவே மத நல்லிணக்கத்துக்கு எதிராக மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ் மொழிக்கு எதிராக பேசுவார், தமிழர் நலனுக்கு, தமிழ்நாடு நலனுக்கு, திராவிட இயக்க கருத்தியலுக்கு, மார்க்சிய கருத்தியலுக்கு, எல்லாவற்றுக்கும் எதிராக பேசுவதற்காகவே இவர் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார், பேசுறார். இப்போ மாணவர்களிடம் இப்படி ஒரு விஷயத்தை இவர் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் AR Rahman நமது மொழி பெருமை, நம் மொழியின் தொன்மை, நம் மொழியினுடைய பண்பாடு, மொழி பெருமையை பறைசாற்றும் விதமாக ஒரு டிஜிட்டல்ல நீயே ஒளி, தமிழே ஒளிங்கிற மாதிரி ஒரு டிஜிட்டல் ஒரு கட்டுமானம் ஒரு அழகா ஒன்று உருவாக்கி இருக்கிறாரு. இது பிற்காலத்தில் நிஜமான பிரம்மாண்டமான கட்டிடமா இதே டிசைன்ல வரும் அப்படிங்கிற மாதிரி AR Rahman சொல்லியிருக்காரு. AR Rahman சில சம்பவங்களை சைலண்டா செய்வார். நல்லா கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? அவர் தன்னைய பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, தமிழ் தேசிய, ஈழ ஆதரவு, திராவிட இயக்க ஆதரவு இந்த மாதிரிலாம் எங்கேயும் காமிச்சுக்க மாட்டாரு. அப்படி எங்கேயும் பேசுனதும் கிடையாது. ஆனால் இந்த இயக்கங்கள்லாம் செய்யக்கூடிய வேலையை சைலண்டா தனது துறை சார்ந்து, தனது திரைத்துறையினுடைய எல்லை மீறாமல், தன்னுடைய இசை துறையினுடைய அளவு மீறாமல் சைலண்டா அடி பீட்டு மெட்டு போடுறதுல AR Rahman அடிச்சுக்க முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த ஆளுநரை வந்து உச்ச நீதிமன்றம் கூட்டியிருக்கு. நியாயப்படி பார்த்தா வெட்கி தலை குனியணும். ஒரு மாநிலத்தின் ஆளுநரை சட்டவிரோதமா இருக்கிறீங்க, நேர்மை இல்லாம இருக்கீங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது இந்த அவமானம் அந்த அவமானம் இல்லை, மிகப்பெரிய உச்சபட்ச அவமானம். ஆனா அவரு வந்து மீண்டும் மீண்டும் தன்னுடைய சட்ட மீறலை, மத நல்லிணக்கத்துக்கு எதிரான தனது கொள்கை கோட்பாடுகளை கொஞ்சமும் அவங்கெல்லாம் நாணமே இல்லையா அப்படின்று கேட்பது போல அவங்க பாட்டுக்கா வந்து உட்காந்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், சீதா பிறந்த இடம், அது ராமர் பிறந்த இடம், மீண்டும் மீண்டும் மத உணர்வை தூண்டுகின்ற விஷயத்தையே செய்யறாங்க. ஆனா இது உத்தரப்பிரதேசம் கிடையாது, ராஜஸ்தான் கிடையாது, இது தமிழ்நாடு. இங்க குறிப்பிட்ட மத உணர்ச்சியை, கடவுள் உணர்ச்சியை தூண்டுனா நீங்க சொல்லக்கூடிய இந்துக்களே இங்கெல்லாம் அதுக்கெல்லாம் பலியாக மாட்டான். அவனே ஒரு முஸ்லீம் தோல்ல கை போட்டு தான் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இருப்பான். அதனால இங்க அந்த வெறியெல்லாம் எடுபடாது. இருந்தாலும் அவங்க முயற்சியை கைவிடாமல் தொடர்ச்சியாக அங்கே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம், சங் சங் பரிவாராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சில பேர் இருக்கீங்க, வலதுசாரிகளா, சங்கிகளா, இந்துத்துவ நாடு இது இந்து நாடுன்னு. அவங்களுக்கெல்லாம் பதில் AR Rahman சொல்லியிருக்காரு பாருங்க, இது தமிழ்நாடு, இது தமிழர்கள் வாழும் பூமி, தமிழ் மொழிக்கு ஒரு தொன்மை உண்டு, பண்பாடு உண்டு, அரசியல் உண்டு, அடையாளம் உண்டு.
அதை நாங்கள் ஒருபோதும் விட்டு தர மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு கருப்பு கொடி ஏந்தி ஒரு போராட்டம் நடத்தாம, மாபெரும் பேரணி நடத்தாம, மாநாடு நடத்தாம, அரசியல் அறிக்கை வெளியிடாம, இந்த இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக மவுண்ட் ரோட்ல நின்று பிரச்சாரம் செய்யாம அழகா தன்னுடைய இசை மொழியிலேயே அழகா வெளிப்படுத்தியிருக்கார். நீயே ஒளி, தமிழே ஒளி அப்படின்ட்டு நமது சங்க இலக்கியத்தில் உள்ள தொன்மைகள், வார்த்தைகள், வடிவங்கள், அதனுடைய அழகியல், அது பேசிய ஒரு அற்புதமான வாழ்வியல், அறம் சார்ந்த விஷயங்கள், இதையெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டே இருக்கணும். நம்ம தமிழ் மொழியை விட்டுவிடக்கூடாதுங்கிறார். ஏன் இந்த நேரத்தில் அவர் இப்படி சொல்றாரு? தமிழ் மொழியை அழிப்பது யார்? தமிழ் மொழியை படிக்க விடாமல் தடுப்பது யார்? தமிழர் மேம்பாடு, தமிழர் பொருளாதாரம், தமிழர் அரசியல், தமிழர் நிதி, இதை தடுத்து கொண்டிருப்பது யார்? அதை AR Rahman வெளிப்படையா சொல்லலை. இன்னைக்கு நமக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? நிர்மலா சீதாராமன் என்ன கேட்டுட்டு இருக்காங்க? உங்களுக்கு எதுக்கு பணம், நமக்கு எதுக்கு நிதி, உத்தரப்பிரதேசக்கார இந்தியன் தானே, உன் பணத்தை கொடு அப்படின்னு நம்முடைய வரிப்பணம் இங்கு போய்கொண்டிருக்கிறது வடநாட்டுக்கு. அதை நியாயப்படுத்தி இங்கு உள்ள சங் பரிவார்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நாம் உழைத்த உழைப்புக்கான பணம் கிடைப்பதில்லை, நாம் கொடுக்கின்ற வரிக்கான நமக்கு பலன் கிடைப்பதில்லை. கும்மிடிப்பூண்டிக்காரனோ திருத்துறைப்பூண்டியோ மதுரையோ திருநெல்வேலிக்காரனோ இழுச்சவாய மாதிரி நம்ம வேர்வையை சிந்தி, ரத்தத்தை சிந்தி, நம்முடைய அறிவை கொட்டி நாம் சம்பாதிக்கிற உழைப்பு எல்லாத்தையும் வரிங்கிற பேர்ல டெல்லி எடுத்துக்குது. இந்த நேரத்தில் நம் தமிழ் மொழி அழிக்கப்படுகிறது, தமிழ் மொழி அழிக்க வேலை நடக்கிறது. நூறு கோடி இருநூறு கோடி கொடுங்க தமிழ் மொழி வளர்ச்சிக்காக செலவிடுவதில்லை இந்த ஒன்றிய அரசு. சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல செலவழிக்கிறாங்க. இதை பல முறை நம்ம நாடாளுமன்றத்திலே கேட்டாச்சு. சமஸ்கிருதங்கிற ஒரு மொழி யார் பேசுறானே தெரியாத ஒரு மொழிக்கு இவ்வளோ ஆயிரம் கோடி செலவு பண்றீங்க, ஆனால் தமிழ்ங்கிற ஒரு செம்மொழிக்கு இவ்வளவு கூட செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப நம்ம தமிழ் மொழியை அழிக்கின்ற முயற்சி தான் இது. இவ்வளவு சிறப்பான தொன்மையும் ஆரிய எதிர்ப்பும் வடவர் எதிர்ப்பும் தொன்று தொட்டு இருக்கின்ற ஒரு பாரம்பரியமான பண்பாடு கொண்ட நம்ம தமிழ் மொழி, தமிழர்களுடைய வாழ்வு, தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம், அதை வந்து அப்படியே சத்தமில்லாமல் அழிச்சிட்டு சமஸ்கிருதத்தை திணிக்கிற முயற்சி, இந்தி தான் ராஷ்டிர பாஷாங்கிற திணிக்கின்ற முயற்சி, இதிலெல்லாம் இவர்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதை கட்சியா திமுக எதிர்க்குது, விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, இடதுசாரிகள், காங்கிரஸ் எல்லாமே, bjp யை தவிர தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியுமே இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதை அரசியலாக செய்யாமல் நாம் ஒவ்வொருவரும், நாம் துறை, நாம் வகிக்கின்ற ஒவ்வொரு துறையும், ஊடகமாக இருக்கட்டும், திரைத்துறையாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய இசை மேதையா இருக்கட்டும், கவிஞர்களாக இருக்கட்டும், எல்லோருமே தன் துறை சார்ந்து அரசியலை வெளிப்படுத்தணும். அதை AR Rahman ரொம்ப அழகா செஞ்சிட்டு இருக்கார். நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஆள் மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப அழுத்தமான அரசியல் ஏ ஆர் ரஹ்மானிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம், கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்து இந்து பெண்களை எல்லாம் முஸ்லிம்கள் வந்து கவர்ந்து சென்று அந்த ஒரு இது நடத்துறாங்க, அது ஒரு யுத்தம் மாதிரி, அதை நடத்தி திட்டமிட்டு முஸ்லீமா மாற்றி எஸ்ஐஎஸ்ஐ அமைப்புக்கு, சிரியா அந்த அமைப்பு இஸ்ரேல் அமைப்புக்கு மாற்றி பாலைவனத்தில் அவங்களை தீவிரவாதிகளாக மாற்றிடுறாங்க, இல்லைன்னா கொலை செஞ்சிடறாங்கன்னு. ஏதோ மலையாளத்தில் உள்ள இந்து பெண்கள் கிறிஸ்டின் பெண்கள்லாம் ஐயோ போச்சு, இவன் வந்து உங்களை இது பண்ணிடுறான், ஜிஹாத்துக்கு உங்களை கூப்பிடுறான், நிக்கா ஜிஹாத் நடத்துறான் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான திரைப்படத்தை எடுத்து அதை modi தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்துறாரு. கேரளா அவ்வளோ மோசமாக இருக்கு, முஸ்லீம் தீவிரவாதிகள் இங்கே இருக்கிறாங்க, இந்துக்களுக்கு ஆபத்துன்னு கேரளா கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்துறாரு. அந்த மாதிரி சமயத்தில் AR Rahman ஒன்று பண்ணார், ஒன்றுமே பண்ணல, அழகா Twitter ல ஒன்று போட்டார். அங்கு கேரளாவில் உள்ள ஒரு பள்ளிவாசல்ல ஒரு ஏழை இந்து குடும்பத்துக்கு, ஒரு இந்து ஆணுக்கும் இந்து பெண்ணுக்கும் ஒரு திருமணத்தை சொந்த செலவுல பள்ளிவாசல்ல பணம் கட்டி கேரளாவில் நடத்தி வைக்கிறாங்க. எவ்வளவு அழகான செய்தி பார்த்தீங்களா? ஏண்டா டே, இந்த கேரளாவில் உள்ள முஸ்லீமாடா இந்துக்களை எதிரியா பார்க்குறான், ஏழை இந்துக்கு பள்ளிவாசல்ல தான் பணம் போட்டு அவன் பண்ணி வைக்கிறான்டா, இதெல்லாம் தனக்கு இறைவனுக்கு செய்யும் பணின்னு அவன் நினைக்கிறான்டா, இப்படி தாண்டா இந்து முஸ்லீம் ஒற்றுமை கேரளாவில் இருக்கிறது, கேரளா பள்ளிவாசல் தற்கால இந்த மத நல்லிணக்கம் தான் பயிற்றுவிக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை ரொம்ப அழகா பிரச்சாரமா சொல்லாம நாசுக்கா ஒரு Twitter அந்த வீடியோ மட்டும் போட்டார், AR Rahman போட்டார். அதை நான் கூட ஒரு வீடியோ போட்டேன், உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு முறை ஸ்டேஜில் ஒரு இவர் ஏறுறாரு, அப்படியே அவர் ஹிந்தியில பேசுறாங்க, ஹிந்தியில பேசுறாங்க. ஹிந்தியில என்கிட்ட பேசாத, இங்கிலீஷ் தெரியும்னா இங்கிலீஷ் பேசு, தமிழ் தெரியும்னா தமிழ்ல பேசு, என்கிட்ட ஹிந்தி பேசாத சொன்னவர் AR Rahman. சொன்னதோட மட்டும் இல்லை, இறங்கிட்டாருங்க. என்கிட்ட இந்த ஹிந்தியில கச்சா புச்சான்னு பேசினா நான் மேடையிலே நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இறங்கினாருங்க. AR ரஹ்மானுடைய சம்பவங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு பச்சை தமிழன் அந்த உணர்வை வெளிப்படுத்திட்டே இருப்பார். அவரை பார்க்க ஒரு இஸ்லாமிய மத உணர்வு உடையவர், அந்த கடவுள் நம்பிக்கை உடையவருங்கிற மாதிரியான தோற்றம் மட்டும்தான் தெரியும். அது உண்மைதான். அவர் வந்து இஸ்லாத்துல அந்த சூபிச பிரிவுல ரொம்ப நம்பிக்கை உடையவர், அந்த தர்கா வழிபாடு அந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் ரொம்ப நம்பிக்கை உடையவர். இஸ்லாத்தால் தன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழ்ந்தது என்று அவர் உளப்பூர்வமாக நம்புகிறார். அவர் இஸ்லாத்தை நம்புகிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அல்லாஹூ அக்பர் என்று பொது வழியில் சொல்வதில்லை, இறைவன் மிகப்பெரியவன் என்று தான் சொல்கிறார். இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அல்லாஹூ அக்பர் என்று சொல்லிதான் தன் இறை இதை வெளிப்படுத்தல. இறைவன் மிகப்பெரியவன். அல்லாஹூ அக்பர்னா என்ன? அக்பர்னா மிகப்பெரியவன், அல்லானா இறைவன். அதை நான் என் தமிழ் மொழியில எல்லா தமிழ் மக்களுக்கும், என் இந்து தமிழர்களுக்கும் கிறிஸ்தவ தமிழர்களுக்கும் புரிகிற மாதிரியே சொல்றேனே. நான் முஸ்லீம், ஆனா அரபி கிடையாது, நான் ஹைதராபாத் கிடையாது, நான் தெலுங்கு கிடையாது, மராத்தி கிடையாது, நான் முஸ்லீம். முஸ்லீம் வந்து உலகத்துல எல்லா நாட்டிலையும் இருக்கிறான், ஆனா அவன்லாம் தமிழன் கிடையாது. நான் முஸ்லீமா இருந்தாலும் தமிழன். இங்க உள்ள இந்து என் உறவினர், கிறிஸ்தவர் என் உறவினர். ஏன்னா நாங்க மொழியால் இணைக்கப்பட்டிருக்கிறோம். மதம் நான் முஸ்லீம், மதம் அவன் கிறிஸ்டின், மதம் அவன் இந்துவா இருக்கலாம். எங்க மூணு பேரையும் நீ தமிழ்நாட்டுல வரி போட்டு அழிக்கும் போது முஸ்லீமையும் அழிகிறான், இந்துவும் அழிகிறான், கிறிஸ்டின் அழிகிறான். ஏன்னா தமிழன்கிற படிப்புல தான் நாங்க பாதிக்கப்படுறோம். முல்லை பெரியாறுல தண்ணி தராதப்ப முஸ்லீம் தமிழர்கள் மட்டும் தனியா பாதுகாக்கப்படுவாங்களா? கிடையாது. அப்ப தமிழர் என்ற உணர்ச்சி, உணர்வு, அந்த அரசியலில் தான் இங்கு நாங்கள் அடி வாங்குறோம். டெல்லி எங்களை வஞ்சிக்குது. அப்ப அழகா உன்னுடைய இந்திய நான் அந்தந்த நேரத்துல அடிப்பேங்கிறதுல AR Rahman சைலண்டா இருக்கார். சைலண்ட் பாலிடிக்ஸ். ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் என்னைக்குமே இருக்காது. உட்காந்து இதை நான் ஒரு அரசியல் கொடுக்குறேன், இதை ஒரு பேட்டி கொடுக்குறேன், ஆம் நாங்கள் தமிழர்கள் இப்படிலாம் பேச மாட்டார். அழகா ஒரு மியூசிக் மட்டும் போட்டு போயிடுவார். இப்போ பாருங்க, ஒரு டிஜிட்டல் கட்டிடம் அழகா கட்டியிருக்காரு. நீயே ஒளி, தமிழே ஒளி, தமிழே வளம் அப்படின்னு போட்டு போட்டிருக்காரு. அவர் போடுகிற நாள் எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த amit shah இந்தியை திணிக்கிற அந்த டேவா இருக்கும்.
ஆளுநர் ஜெய் ஸ்ரீராம் கத்துற டேவா இருக்கும். முஸ்லீம்களை தீவிரவாதிகள் இவங்க பிரச்சாரம் செய்யற பொய்யான டேவா இருக்கும். அந்த நேரத்துல அவர் அழகா தன்னுடைய துறை சார்ந்து இசை சார்ந்து சில விஷயங்களை பதிவு செய்வாரு. அது சங்கிகளை கதற விடுகின்ற, சத்தமில்லாமல் சம்பவம் செய்கின்ற விஷயமா இருக்கும். ஏ ஆர் ரஹ்மானுடைய கருத்தை யாரும் மறுக்க மாட்டாங்க. என்னங்க தமிழ் அணங்குன்னு ஒண்ணு போட்டாருங்க. அப்படி நம்ம தமிழ் தாய் வந்து அப்படி ஈட்டியை வச்சுட்டு ரௌத்திரத்தோட கருப்பா நம்ம கலர்ல கருப்பா அப்படி முடி அப்படி கர்லிங் ஹேரெல்லாம் வச்சாங்க. உடனே நிறைய பேர் அது என்ன தமிழ் தாய் கருப்பா இருக்கலாம், அப்புறம் தமிழ் தாய் கருப்பா தானே இருக்கும். நம்ம அம்மா, எங்க அம்மா, உங்க அம்மா, சித்தப்பா, அத்தை, மாமாலாம் எப்படி இருக்கிறாங்க? ஒரு தமிழ் குடும்பத்துல நல்ல கருப்பா ரெண்டு பேர் இருப்பான், ஒரு புது நிறம் மாநிறமா ரெண்டு பேர் இருப்பான், எவனாவது ஒரு ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் வெள்ளையா இருப்பாங்க, சிவப்பா இருப்பாங்க. அந்த வெள்ளை சிவப்பு கூட வேற. கருப்பு தானே நம்ம அடையாளம், கருப்பு தானே நம்ம இனத்தினுடைய அடையாளம். நம்ம வீடுகளை பெரும்பாலும் நம்ம நம்ம உறவினர்கள் கருப்பா தானே இருக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய தாய் தமிழ் தாய் அந்த காலத்துல வெயிலையும் வயக்காட்டிலையும் வேலை செஞ்ச நம்ம தமிழ் தாய் வந்து கருப்பா தானே இருக்கும். AR Rahman தான் போட்டான், கருப்பா போட்டான் ஒரு தமிழ் தாய். உடனே இவங்க ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்கு, நீக்ரோ மாதிரி இருக்கு, இருந்தா இருந்துட்டு போதும், ஆப்பிரிக்காவும் நம்ம உறவு தானே. மானுடவியல் ஆய்வுப்படி ஆப்பிரிக்கா, நம்ம தொல்லியல் ஆய்வுப்படி பார்த்தா எல்லாம் உறவு தானே. ஏன் அவன் மனுஷன் இல்லையா? அதுவே ஒரு உயர்வு தாழ்வு மனப்பான்மை இல்லையா? தமிழை எல்லாத்தையும் சமத்துவமா பார்த்தவன் இல்லையா? அப்ப கருப்பு எங்க அடையாளம். AR Rahman கருப்பா ஒரு தமிழ் தாய் போட்டார். உன்னை முடி சுருட்ட முடியாது, நீக்கிற முடியாது. தமிழனுக்கு முடி கர்லிங் ஹேரோட எத்தனை பேர் இருக்காங்க? தமிழ் ஆம்பளையும் இருக்காங்க, பொம்பளையும் இருக்கிறாங்க. இருக்கட்டுமே, நீங்க யார் யா அழகுன்னு ஒரு வடிவத்தை வைக்கிறதுக்கு? இதுதான் ஏன் அழகு. எங்களுக்கு வந்து வயக்காட்டுல வேலை பார்க்குற அந்த பொண்ணு தாயும் கருப்பாயும் அழகு. நீங்க உருவாக்குற சிஷ்மாக்கள், கஷ்மாக்கள், ஷில்பாக்கள் அழகுன்னு நீங்க உருவாக்கியிருக்கீங்க. ஆனா எங்க மொழிக்கும் எங்கள் இனத்துக்கும் நெருக்கமானது கருப்பும் அந்த முகமும் அந்த வடிவம் தான். அப்புறம் தமிழை போட்டு இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க டெல்லி, இந்த ஒன்றிய அரசு. அப்புறம் என் தமிழ் தாய் ரொம்ப சாந்தத்தோட அப்படியே எல்லோரையும் அப்படியே தெய்வீக அருளோடையா பார்க்கும். ரௌத்திரமா தான் ஏன் இருக்கும். அது தாய் எங்களை காப்பாற்றும் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைனா. அப்ப தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ் தாய் வந்து ஈட்டியை வச்சுட்டு குத்துற மாதிரி தான் ஏன் இருக்கும். நீங்க அந்த தமிழ் தாயை தானே அரக்கின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா, உங்க மொழிப்படி அரக்கினா நாங்களாம் அரக்கி அரக்கி பெற்ற பிள்ளைங்க தானே. நாங்க கருப்பாவும் ரௌத்திரமாவும் தானே இருப்போம். எங்களுக்கு தெய்வீகமாகவும் புனிதமாகவும் இருக்க முடியாது. அதைத்தான் AR Rahman அவ்வளவு பெரிய அரசியல், அது ஒரு பெரியாரிய அரசியல், புனித பிம்பத்தை உடைச்ச பெரியாரிஸ்ட் லாங்குவேஜ். ஆனா AR Rahman பெரியார் பேரெல்லாம் பயன்படுத்தல, திராவிடம் இந்த கம்யூனிசம் எதுவுமே பயன்படுத்தல. அழகா ஒரு தமிழ் அணங்குன்னு ஒரு படத்தை போட்டார், சுருட்டு முடி. இதாண்டா அழகு, இதாண்டா எங்க இனம், இது எங்க மொழிடா, எங்க அம்மாடா, இது எங்க பாட்டிடா, இது இப்படிதாண்டா இருக்கும். amit shah இந்தியை திணித்த போது வந்த பட்டம் அது, வந்து விழுந்த படம் அது AR Rahman. அதனால AR Rahman வந்து செய்யற சம்பவங்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான சம்பவம். அதனாலதான் ஏ ஆர் ரஹ்மானை ரொம்ப எனக்கு பிடிக்குது. அவருடைய இசையை நான் ரசிப்பேன். இப்பயும் சொல்றேன், ஏ ஆர் ரஹ்மானுடைய அந்த மெட்டுப்போடு மெட்டுப்போடு என் தாய் கொடுத்த தமிழுக்கு இல்லை கட்டுப்பாடு. எனக்கு அப்ப இருந்து AR Rahman மீது ஒரு ஈர்ப்பு. ஏ ஆர் ரஹ்மான தொடக்கத்திலிருந்தே சொல்லுவாங்க, இவர் என்னதான் இருந்தாலும் ஒரு மேற்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொண்டு வரக்கூடிய ஒரு நம்ம மண்ணோட கரிசல் மண்ணோட இசையெல்லாம் அவர் எங்க பண்ண முடியும்னாங்க. உழவன்னு ஒரு படம் பண்ணாரு, கிழக்கு சீமையிலே பண்ணாரு, கருத்தம்மா பண்ணாரு.
உழவ உழவன் வந்து பின்னிட்டார். அந்த பாட்டு, பிரபு பாட்டு, பானுப்பிரியா பாட்டுலாம் அவ்வளோ அருமையா இருக்கும் கிழக்கு சீமையிலே. அப்போ அப்போதான் சொன்னாங்க, யோ AR Rahman இந்த கிராம தேனி சைடு உசிலம்பட்டி சைடு உள்ள பூந்து அடிக்கிறாப்புல அப்படின்னு இந்த மாதிரி அந்த இதையும் மிரட்டினாப்புல. அப்போ அவருக்கு இயல்பாகவே இந்த மண் சார்ந்து மொழி சார்ந்து ஒரு உணர்வு உண்டு. அவரை வெறுமனே ஒரு மதம் சார்ந்த ஆளாவே சொல்லி அவரை தனிமைப்படுத்துகிற வேலையில் சங் பரிவாரங்கள் பண்றாங்க. கிடையாது, அவர் தமிழனா தன்னை உணர்கிறார். வழிபாட்டு முறை இஸ்லாம் சூபிசமா இருக்கலாம். ஏய், நீங்க இந்துங்கிறீங்க, இந்து மதம் எல்லாமே தமிழர்களுக்கு உடன்பாடாவா இருக்கு? இந்துக்கள் எல்லா தமிழர்கள் எல்லாத்தையும் இந்துக்களாவே அவன் அங்கீகரிக்கிறான். ஆனா AR Rahman தமிழர்கள் எல்லோரும் தன்னுடைய சகோதரர்கள் நினைக்கிறார். அவருக்கு இயல்பாகவே தமிழ் தான் நம்முடைய அரண் அப்படின்னு நினைக்கிறார். அதனாலதான் அந்த தமிழ் மொழியை ஒன்றிய அரசு டச் பண்ணுதுன்னு நினைக்கிறார். அதுக்கான பதிலை தமிழ் அணங்குவாக இருக்கட்டும், ஏய் இந்தியில பேசாதே என்று மேடையிலிருந்து இறங்குகின்ற அந்த காத்திரமான அந்த அணுகுமுறையாக இருக்கட்டும், இன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற ஆர் என் ரவிக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் தமிழ் கட்டிடம் மாதிரி ஒன்று உருவாக்கி தமிழே ஒளி என்று சொல்வதாக இருக்கட்டும், எப்போதும் சங்கிகளுக்கு தரமான பதிலடியை, தரமான கண்ணியமான அழுத்தமான வீரியமான அரசியல் பதிலடியை கொடுக்கக்கூடியவராக AR Rahman என்றும் இருக்கிறார். AR Rahman என்ற பச்சை தமிழன், அவருடைய தமிழ் உணர்வு அடுத்த தலைமுறைக்கும் கடத்தப்படணும். அதைத்தான் அவரும் சொல்றாரு, நம்ம தமிழ் மொழி, சங்க இலக்கியம், இதில் உள்ள பண்புகள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படணும். அது எல்லாம் கடத்தப்பட்டாலே போதும். ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு, வடவர் படையெடுப்பு, இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம தமிழ் மொழியை அழிக்க பார்த்திருக்கு, வரலாற்று ரீதியா நமது இலக்கியங்களை எந்த அளவுக்கு அழிக்க பார்த்திருக்கிறது. வடவர் இலக்கியம் வேறு, நமது தமிழ் இலக்கியம் வேறு. இதில் உள்ள ஒரு அறம் சார்ந்த விஷயம் எதுவும் வட இந்திய இலக்கியங்கள் இல்லை, நீங்க நீங்க ஒப்பிட்டு பாருங்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் திறனாய்வு நீங்க படிக்க படிக்க நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதனால AR Rahman இந்த ஆதிக்க சிந்தனைக்கு, பாசிச சிந்தனைக்கு, ஒற்றைத்துவ கலாச்சாரத்துக்கு எதிராக அவ்வப்போது பதிலடி கொடுப்பதில் முதன்மை நபராக இருக்கிறார். அந்த விதத்தில் ஒரு தமிழராக, தமிழ் உணர்வாளராக, ஆதிக்க சிந்தனைகளுக்கு எதிராக சிந்திப்பவராக, இந்த தமிழ் மொழிக்கு பிரச்சனை என்றவுடன் உடனடியாக பதிவு போடுவராக இருக்கக்கூடிய ஏ ஆர் ரஹ்மானை வாழ்த்த வேண்டிய கடமை. தொடர்ச்சியாக அவரை போன்று மற்ற திரைத்துறையினரும் துணிச்சலாக இது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும்ங்கிற வேண்டுகோளையும் நம்ம ஜீவா டுடே இந்த இடத்துல முன்வைக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.